அன்புடைய அனைவருக்கும் அருள்மிகு காத்தாயி அம்மன் பிரசன்ன ஜோதிட நிலையத்திலிருந்து ஜோதிடர் ரவியின் அன்பு வணக்கங்கள். நாம் இன்னைக்கு ஆகஸ்ட் மாத ராசி பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். வருகின்ற ஆகஸ்ட் மாதம் சிம்ம ராசிக்கு என்னெல்லாம் நற்பலன்களை தரப்போகுது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இந்த மாதம் கிரக அமர்வுகள்லாம் எப்படி இருக்குது சிம்ம ராசிக்கு அப்படின்றத பற்றி பார்க்கலாம். ராசியிலே சுக்கிரனும் புதனும் இந்த மாதத்தில் அமர்ந்திருக்கிறாங்க. சுக்கிரன் இருபத்தஞ்சு ஆகஸ்ட் இருபத்தஞ்சு வரலும் இங்கே இருப்பார். அதுக்கு பின்னாடி பார்த்தோம்னா இரண்டாம் வீடான கன்னிமனைக்கு போயிடுவார். இரண்டாம் வீட்டில் யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா கேது இருக்கிறாங்க. ஏழாம் வீட்டில் சனி பகவான் இருக்கார். எட்டில் ராகு இருக்கிறாரு. பத்தில் குரு பகவானும் செவ்வாயும் அமர்ந்திருக்கிறாங்க. பதினொன்றில் இந்த மாதத்தின் தொடக்கத்தில் சந்திர பகவான் அமர்ந்திருக்கிறாரு. பன்னெண்டாம் இடத்துல ராசிநாதனான சூரியன் இருக்கிறாரு. இவர் ஆகஸ்ட் பதினாறு வரலும் இங்கே இருப்பார். ஆகஸ்ட் பதினாறுக்கு பின்னாடி ராசிக்குள்ளேயே வந்துடுவார். இது இந்த மாதத்தின் கிரக அமர்வுகள் சிம்ம ராசிக்கு. இந்த மாதம் சிம்ம ராசிக்கு தொழில் வேலை சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். பத்தாம் இடத்துலேயே குருவும் செவ்வாயும் அமர்ந்திருக்கிறது சிம்ம ராசிக்கு இந்த மாதம் ஒரு அருமையான மாதம். ஏன்னா பத்தாம் இடத்துல அமர்ந்து செவ்வாய் வந்து ராசியே பார்ப்பார், இது ஒரு நல்ல விஷயம். குரு வந்து ரெண்டாம் இடமான தனஸ்தானத்தை பார்ப்பார், இது ஒரு அருமையான விஷயம் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதம் முழுக்கவே தொழில் மிகச் சிறப்பாக அமையும். அதன் மூலமாக நல்ல ஒரு வருமானத்தை ஈட்டி தரக்கூடிய காலமாகவே இருக்கும். ஆடி மாதம் மந்தத்தனத்தை கொடுத்தாலும் கூட ஓரளவுக்கு இந்த மந்தத்தனத்திலிருந்து முன்னேறதுக்கான ஒரு வாய்ப்புகளையும் தொழிலில் ஒரு லாபத்தையும் கண்டிப்பாக இந்த மாதம் கொடுத்துரும் அப்படின்னு சொல்லலாம். வேலை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா இவங்களுக்கு ஆறாம் இடத்துக்கான சனி பகவான் ஏழாம் இடத்துல இருக்கிறனால கொஞ்சம் வேலையில் சிரமத்தை கொடுக்கும். வேலை சார்ந்த விஷயங்களையும் வேலையாட்கள் மூலமாக கொஞ்சம் சிரமத்தை கொடுக்கும். அதில் மட்டும் கொஞ்சம் கவனத்தை செலுத்துனீங்கன்னாவே இந்த மாதம் சிறப்பான மாதமாக கண்டிப்பாக தொழிலையும் வேலையிலையும் ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய மாதமாக அமைச்சிக்கலாம். வேலை செய்கிறவங்க, வேலை செய்கிற நிறுவனத்தில் இருக்கிறவங்க கண்டிப்பாக கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. பெரிய அளவில் வம்பு வழக்குகளை சிக்காமல் இருந்துக்கிட்டோம்னாவே இந்த மாதம் மிகச்சிறப்பான ஒரு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்துரும் அப்படின்னு சொல்லலாம். தொழிலில் இது சரியாக பயன்படுத்திக்கக்கூடிய மாதம்தாங்க. ஏன்னா குரு செவ்வாயும் குருமங்கள யோகம் அப்படிங்கிற அடிப்படையில் இருக்கிறாங்க. ராசியிலே சுக்கிரன் புதன் சேர்ந்திருக்கிறது நல்லது. இந்த மாதத்தில் ஆகஸ்ட் பதினாறுக்கு பின்னாடி சூரியனும் இங்கே இணைவார். அப்படிங்கும்போது முயற்சி எடுத்தீங்கன்னா இதுவரையிலும் உங்களுக்கு தடைப்பட்டு போன தொழில் சார்ந்த விஷயங்களாகட்டும், வேலைக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தவங்களுக்காகட்டும் இந்த மாதம் ஒரு சிறப்பான தொடக்கத்தையும் சிறப்பான ஒரு வெற்றியையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக கண்டிப்பாக இந்த மாதம் அமையும். திருமணம் சார்ந்த விஷயம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா சிம்ம ராசிக்கு ஏழாம் இடம் அவ்வளோ ஒன்றும் சிறப்பாக இல்லை. ஏழாம் இடத்துல சனி பகவான் அமர்ந்திருக்கிறாரு. அதனால் திருமண விஷயத்தில் கொஞ்சம் மந்தத்தன்மையை தான் ஏற்படுத்தி கொடுக்கும். கவனமாக இருக்கிறது தான் திருமண விஷயங்களில், வரன் தேடும் விஷயங்களில் கவனமாக இருக்கிறது, அதிகம் செலவு பண்ணாமல் இருக்கிறது நல்லது. மற்றபடி திருமண விஷயங்களில் எப்பொழுதுமே அதாவது இந்த சனி பெயர்ச்சி வரலும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது தான். இருந்தாலும் குரு பகவான் ரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால ஓரளவுக்கு அதில் நன்மைகளையும் பெற்றுத்தரக்கூடிய காலமாக அமையும்.
இல்லத்தரசிகளுக்கு குடும்பம் இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஏழாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால பெரிய அளவில் சிறப்புன்னு சொல்லிட முடியாது. ஆனால் இருந்தாலும் குரு பகவான் ரெண்டாம் இடமான குடும்பஸ்தானத்தை பார்க்கறதுனால பெரிய கெடுதல் அப்படின்னு சொல்லிட முடியாது. ஓரளவுக்கு வருமானத்தை கொடுக்கக்கூடிய மாதமாகவும் தான் இது இருக்கும். ஏன்னா குரு பகவான் செவ்வாயோடு சேர்ந்து பார்க்குறாரு இல்லைங்களா, அதனால் கணவர் வழியில் ஒரு நல்ல வருமானத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக தான் இருக்கும். என்ன குடும்பத்தில் ஒரு மந்தத்தனம் இருக்கும், சில நேரங்களில் கொஞ்சம் கஷ்டத்தையும் மன அழுத்தத்தையும் கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்கும். இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருங்க, சிறப்பாகவே இருக்கும். பெரிய கெடுபலன் அப்படின்னு சொல்லிக்கிற அளவுக்கு இந்த மாதம் உங்களுக்கு இல்லை. கவனமாக மட்டும் இருங்க, அது போதும். சிம்ம ராசியை சார்ந்த மாணவர்களுக்கு படிப்பு சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, ராசியிலேயே வித்தைக்காரகனான புதனும் சுக்கிரனும் இணைஞ்சிருக்கிறது நல்ல விஷயம். ஆகஸ்ட் பதினாறுக்கு பின்னாடி ராசிநாதன் ராசிக்குள்ளேயே வருது, இன்னும் ஒரு அருமையான விஷயம் அப்படின்னு சொல்லலாம். படிப்பில் பொறுத்தவரையிலும் இவர்களுக்கு எந்த ஒரு தடையும் இல்லாமல் நல்ல ஒரு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலமாக தான் இருக்குது. அதனால் நல்ல விஷயங்கள் தான். சிம்மராசிக்காரங்க உடல்நிலை இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஆறு கூடிய சனி பகவான் ஏழாம் இடத்துல இருக்கிறாரு. அவர் பார்க்கக்கூடிய இடங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்பதாம் இடத்தையும் நான்காம் இடத்தையும் பார்க்குறாரு. அதே போல் ராசியும் பார்க்குறாரு. இவர்களுடைய தாய் தந்தை உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்காங்க. மாமனார் மாமியார் உடல்நிலையில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்காங்க. உங்கள் உடல்நிலையிலுமே கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்ல விஷயமாக தான் இருக்கும். அப்போ பொதுவாகவே இந்த சனி பெயர்ச்சி வரலும் உடல்நிலை சார்ந்த விஷயங்கள்லையும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. தாய் தந்தை உடல்நிலையில் ரொம்ப கவனம் செலுத்துங்க, அதுதான் உங்களுக்கு வந்து இந்த மாதம் சிறப்பாக இருக்கும். சிம்மராசிக்காரர்கள் இந்த மாதம் வழிபட வேண்டிய தெய்வங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, அருகில் உள்ள சிவன் கோயில் வழிபாடு சிறப்பை தருங்க. அதோட அருகில் உள்ள காவல் தெய்வங்களான முனியப்பன், ஐயனாரப்பன் இந்த மாதிரியான தெய்வங்களை வழிபடுறது, விளக்கு ஏற்றுறது, இந்த மாதிரி விஷயங்கள் வச்சுக்கோங்க. இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பான நன்மைகளை பெற்றுத்தரும். நமது சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.